சிவனொளிபாதமலை யாத்திரை காலம் நிறைவடைந்த பின்னர் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மாத்திரமே அனுமதிக்கப்படுவார்கள் என சப்ரகமுவ மாகாண பிரதான சங்கைக்குரிய தேரர் பெங்கமுவே தம்மதின்ன தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நல்லத்தண்ணி பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாத்திரை காலம் நிறைவடைந்த பின்னர் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் சிவனொளிபாதமலைக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் அங்கு இடம்பெறும் சுற்றுச்சூழல் பாதிப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் விசாக் பூரணை தினத்துடன் சிவனொளிபாதமலை யாத்திரை காலம் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக ஊடக சுதந்திர சுட்டெண்ணில் இலங்கை 150வது இடத்தை பிடித்துள்ளது. எல்லைகளற்ற நிருபர்கள் ஆண்டுதோறும் வெளியிடும் 2024 உலக பத்திரிகை சுதந்திர சுட்டெண்ணில் இலங்கை 15 இடங்கள் பின்தங்கி 150வது இடத்தை பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு தரவரிசையில் 180 நாடுகளில் இலங்கை 135வது இடத்தில் இருந்தது. இந்த ஆண்டு பாகிஸ்தான் 152வது இடத்திலும் இந்தியா 159வது இடத்திலும் உள்ளன. ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் யோகோ கமிகாவா 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இலங்கை வந்தடைந்துள்ளார். இலங்கை விஜயத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோரை அவர் சந்திக்க உள்ளார். இதன்போது அவர் கொழும்பு துறைமுகத்துக்கான கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது விஜயத்தின் போது இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி ஒப்பந்தம் குறித்து கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டிற்கான பிரித்தானியாவின் புகழ்பெற்ற ஒப்பனை மற்றும் அழகு கலை விருதுகளை இலங்கையரான அஞ்சலி ராஜசிங்க பெற்றுள்ளார். ஆண்டின் சிறந்த அழகு கலைஞராக Anjali leisure beauty and spa நிறுவனத்தை நடத்தி வரும் அஞ்சலி ராஜசிங்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஏப்ரல் 21, 2024 ஞாயிற்றுக்கிழமை த மெர்க்யூர் டெபோர்ட் சென்டர் ஹோட்டலில் நடந்த விழாவில் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். மேலும் கடந்த 19 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலிருந்து லூடன் நகருக்கு சென்ற அஞ்சலி தனது கணவர் மற்றும் மகனின் உதவியுடன் தொழிலை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க விருதை வெல்வது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். ஏனெனில் இது ஒப்பனை மற்றும் அழகு கலை நிபுணர்களின் திறமை மற்றும் கடின உழைப்பை அங்கீகரிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இடம்பெற்று வரும் 2024 தடகள கிராண்ட் பிரிக்ஸ் 100 மீட்டர் ஓட்டப் போட்டியில் யுபுன் அபேகோன் மூன்றாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். பெண்களுக்கான 400 மீட்டர் ஓட்டப் போட்டியில் நதீசா ராமநாயக்க இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் உடனடியாக நீக்கப்பட்டாலும் ஜப்பானிலிருந்து கார்களை இறக்குமதி செய்வதற்கு அதிக காலம் எடுக்கும் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொரோனா காலத்தில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளுக்கு விதிக்கப்பட்ட திறக்கப்பட்ட கடன் கடிதங்களுக்கான கொடுப்பனவுகளை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் எடுத்த முடிவே இதற்கு காரணம் என ஜப்பானின் இலங்கை வாகன சாரதிகள் சங்கத்தின் ஆலோசகர் ஜனக்க ராமநாயக்க தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தமக்கு அறிவிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.